மீண்டும் மோதும் இந்தியா பாகிஸ்தான், இந்த முறை இரண்டு போட்டி நடைபெற வாய்ப்பு. டி டுவெண்டி வடிவில் நடைபெறும் ஆசிய கோப்பை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து தொடர் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி தொடங்கி செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்திய cricket ரசிகர்களின் பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் ஆசிய கோப்பை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து தொடர் பற்றிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஐக்கிய அரபு அமீரகத்தில் இந்த தொடர் நடைபெறும் என்று ஆசிய cricket கவுன்சில் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. டி டுவெண்டி வடிவில் நடைபெறும் இந்த தொடர் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி தொடங்கி செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்த தொடரின் முக்கிய அம்சமாக பரம எதிரிகளான இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒரே பிரிவில் இடம்பெற்றுள்ளன. இந்த இரண்டு அணிகளும் கடைசியாக சாம்பியன்ஸ் டிராபியில் விளையாடியிருந்தன. இரு அணிகளும் மோதும் போட்டி செப்டம்பர் பதினான்காம் தேதி நடைபெறவுள்ளது. இந்தியாவிற்கு இந்த தொடரை நடத்தும் உரிமம் இருந்த போதிலும் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையேயான அரசியல் பதற்றங்கள் காரணமாக போட்டிகள் யுஏஇக்கு மாற்றப்பட்டுள்ளன. முன்னதாக பயங்கரவாத தாக்குதல் காரணமாக இந்த தொடர் நடைபெறுமா என்ற சந்தேகம் நிலவியது. ஆனால் தற்போது அனைத்து தடைகளும் நீங்கி தொடர் நடைபெறுவது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த முறை ஆசிய கோப்பையில் எட்டு அணிகள் பங்கேற்க உள்ளன. இது தொடரை மேலும் விறுவிறுப்பாக்கியுள்ளது. மொத்தமுள்ள எட்டு அணிகள் இரண்டு குழுக்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு பிரிவிலும் முதல் இரண்டு இடங்களை பிடிக்கும் அணிகள் சூப்பர் போர் சுற்றுக்கு முன்னேறும். இந்தியாவும் பாகிஸ்தானும் இறுதிப் போட்டிக்கு முன்னேறினால் இந்த ஆசிய கோப்பை தொடரில் இரண்டு முறை மோதுவதற்கான வாய்ப்பும் உருவாகியுள்ளது. தொடரின் இறுதிப் போட்டி செப்டம்பர் இருபத்தி எட்டு அன்று நடைபெறும். அனைத்து போட்டிகளும் துபாய் மற்றும் அபுதாபி மைதானங்களில் நடத்தப்பட உள்ளது. பஹல்காம் பகுதியில் நடந்த பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து இந்த தொடரில் இந்தியா பங்கேற்குமா என்பது குறித்து கேள்விகள் இருந்து கொண்டே இருந்தது. இருப்பினும் ஜூலை இருபத்தி நான்கு அன்று டாக்காவில் நடைபெற்ற ஆசிய cricket கவுன்சில் கூட்டத்தில் இந்த தொடரை நடத்துவது என்பது உறுதி செய்யப்பட்டது. இந்த கூட்டத்தில் இந்திய cricket கட்டுப்பாட்டு வாரியத்தின் துணைத் தலைவர் ராஜீவ் சுக்லா காணொலி மூலம் பங்கேற்றார். இதைத் தொடர்ந்து ஆசிய cricket கவுன்சிலின் தலைவர் மொஹ்சின் நக்வி தொடருக்கான தேதிகளை அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்தியா மற்றும் இலங்கையில் நடைபெறவுள்ள ICC டி டுவெண்டி உலகக்கோப்பைக்கு ஒரு சிறந்த பயிற்சியாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதும் போட்டிக்கு உலகம் முழுவதும் பெரும் எதிர்பார்ப்பு இருப்பதால் இது ஒளிபரப்பு மற்றும் விளம்பரதாரர்களுக்கு மிகப்பெரிய வருவாயை ஈட்டித்தரும். சோனி பிக்சர்ஸ் நெட்வொர்க்ஸ் இந்தியா இந்த தொடரின் தொலைக்காட்சி உரிமையை எட்டு ஆண்டுகளுக்கு நூற்றி எழுபது மில்லியன் டாலருக்கு வாங்கியுள்ளது. அரசியல் பதட்டங்களுக்கு மத்தியிலும் cricket ரசிகர்களுக்கு இந்த தொடர் பெரும் விருந்தாக அமையும் என்பதில் சந்தேகமில்லை. மேலும் ஒவ்வொரு அணிகளும் எந்த எந்த வீரர்கள் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு டி டுவெண்டி உலகக்கோப்பை அணிக்கு சரியாக இருப்பார்கள் என்பதை உறுதி செய்யவும் இந்த தொடர் உதவும்.